பிப்ரவரி மாதம் வந்தாலே ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, பிப்ரவரி பதினாலாம் தேதி வர லவ்வர்ஸ் டே தான் அதுக்கு காரணம். சாரிங்க, இந்த டேவை லவ்வர்ஸ் டேன்னு சொல்லக்கூடாது, வேலண்டைன்ஸ் டேன்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அது என்னன்னு இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வேலண்டைன்ஸ் டேவை கல்யாண வயசில் இருக்கிற நபர்கள் தான் கொண்டாடினாங்க. அதுக்கப்புறமா டீனேஜில் இருக்கிற நபர்கள் கொண்டாடினாங்க. இப்போ என்னென்னு பார்த்தா பத்து வயசில் இருக்கிற ஒரு சிறுவன் கூட இந்த டேவை கொண்டாடுறாங்க. அவனை விடுங்க, உலகம் முழுவதும் இருக்கிற பல நாடுகள் இந்த டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி ஏன் இந்த டேவை எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க? இந்த நாள் உருவானதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? அது ஏன் சரியாக பிப்ரவரி பதினாலாம் தேதி தான் இந்த லவ்வர்ஸ் டே கொண்டாடுறாங்க? இதுக்கு பின்னாடி வரலாற்றில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் காரணமாக இருக்குங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொறுமையாக அமர்ந்து முழுவதும் இந்த காணொலியை பாருங்கள். இது MrOTTRAN யூடியூப் சேனல். நான் நவீன். இன்னைக்கு உலகம் முழுவதும் வேலண்டைன்ஸ் டே கொண்டாடப்பட்டாலும் முதன் முதலில் ரோமில் தான் கொண்டாடப்பட்டுச்சு. அது ஏன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள் பின்னோக்கி போகணும். கிபி நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ரோம் சாம்ராஜ்யத்தை அரேலியன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆண்டு வரான். அவனுக்கு ரோம் சாம்ராஜ்யத்தை உலகத்தோட மிக பெரும் சாம்ராஜ்யமாக மாற்றணும்னு ஒரு ஆசை. எந்த ஒரு சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்தாலும் அதற்கு இரண்டு விஷயங்கள் முக்கியமாக தேவைப்படும். அது அதிக அளவிலான செல்வம், ரெண்டாவது மிகப்பெரிய படைபலம். ரோம் கிட்ட அதிக அளவில் செல்வம் இருந்துச்சுங்க. படைபலங்கள் ஓரளவுக்கு இருந்தாலும் மிகப்பெரிய படைபலங்கள் ரோம் கிட்ட இல்லை. தன்னுடைய படைபலத்தை அதிகப்படுத்தணும்னு நினச்ச ரோம் மன்னன் அரேலியன் மிகவும் கடுமையான சட்டங்கள் போடுறாரு. அதில் ஒரு சட்டம் தான், ரோம் படைகள் இருக்கிற எந்த ஒரு வீரனும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு. கல்யாணம் பண்ணிக்கிட்ட படை வீரர்கள் தங்களுடைய நாட்டுக்காக முழு மனதோட போராட மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய வீரம் பாதியாக குறையுது அப்படின்னு நினச்ச மன்னன் அரேலியன் இப்படி ஒரு கடுமையான சட்டத்தை போடுறாரு. இந்த சட்டத்தால் ரோம் நாட்டில் இருக்கிற பல போர் வீரர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் மன்னரோட பாதுகாப்பு படையில் இருக்கிற இரண்டாம் கட்ட ஒரு போர் வீரன் லூசியஸ். லூசியஸ் ஒரு ஆக சிறந்த வீரன். போர் படைகளுக்கு தளபதியாகும் தகுதி அவனுக்கு இருந்தாலும் அவன் மன்னரை பாதுகாக்கும் படையில் இரண்டாம் கட்ட படை வீரனாக தான் இருக்கான். அதுக்கு காரணம் அவன் சின்ன வயசுலேருந்து விரும்பிட்டு வந்த அவனுடைய காதலி லூனியா. ஆமாங்க, லூசியஸும் லூனியாவும் சிறு வயதிலிருந்தே விரும்பிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க பெற்றோர்கள் அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் மன்னன் இப்படி ஒரு சட்டத்தை விடுறாரு.
லூசியஸ் ரொம்பவுமே சோகமாக வீடு திரும்புகிறான். இதை கேள்விப்பட்ட லூனியாவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய கனவுகள் எல்லாமே சாதாரண மனிதன் வாழ்கிற ஒரு அமைதியான வாழ்க்கையை லூசியஸும் லூனியாவும் வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காகத்தான் எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் லூசியஸ் தன்னுடைய திறமைகள் வெளிக்காட்டாமல் இரண்டாம் கட்ட படை வீரனாகவே இருக்கான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அந்த படையிலிருந்து விலகி சாதாரண மனிதன் போல ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தன்னுடைய நாட்டில் தன் மனைவி கூட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு லூசியஸ் முடிவு பண்ணியிருந்தான். ஆனால் மன்னர் பட்ட இப்படி ஒரு சட்டம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. லூசியஸ் ஒரு கட்டத்தில் லூனியாவை கூட்டிகிட்டு எங்கேயாவது போய் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலான்னு ஒரு முடிவு பண்ணுறான். அதுக்கும் ஒரு விஷயம் தடையாக இருக்குது. அது என்னன்னா, லூசியஸ் மன்னரோட பாதுகாப்பு படையில் இருக்கிற ஒரு படை வீரன். மன்னரோட பாதுகாப்பு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதனாலேயே பாதுகாப்பு படையில் இருக்கிற படை வீரர்களை மற்ற வீரர்கள் இருபத்தி நாலு மணி நேரமே கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க மூலியமாக எந்த ஒரு தகவலும் எதிரி நாட்டுக்கு போயிடக்கூடாதுன்னு. சில நேரங்களில் எதிரி நாட்டில் இருக்கிற வீரர்கள் வந்து இந்த பாதுகாப்பு படையில் இருக்கிற ஒரு சில வீரர்களை கடத்திட்டு போய் அவங்களோட பாதுகாப்பு முறை எப்படி இருக்குன்னு அவங்கள துன்புறுத்தி தெரிஞ்சுப்பாங்க. அதன் மூலியமா மன்னரை ஈஸியாக அவங்க தாக்கிடுவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நடந்துடக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பு படையில் இருக்கிற வீரர்களை ஒரு கண்காணிப்பு படை எப்போவுமே கண்காணிச்சுட்டே இருக்கும். லூசியஸ் லூனியாவை கூட்டிகிட்டு அந்த நாட்டிலேருந்து தப்பிச்சு போனாலும் அந்த நாட்டோட எல்லையை தாண்டறதுக்குள்ளேயே அந்த பாதுகாப்பு படை வீரர்கள் அவங்கள துரத்தி பிடிச்சி அதற்கு தண்டனையாக மரண தண்டனையே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது லூசியஸுக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. அப்படியே பல நாட்களும் போகுது. அப்போது லூசியஸை குழப்பமாகவே பார்த்த அவனுடைய நண்பன் கிளிவ்டிஸ் என்னன்னு கேட்குறான். லூசியஸ் நடந்த கதையெல்லாமே சொல்ல கிளிவ்டிஸ் அதுக்கு ஒரு யோசனையும் சொல்கிறான். என்னன்னா, பாதுகாப்பு படையில் இருக்கிற படை வீரர்களுக்கு கையோ காலோ இல்லை மிகப்பெரிய அடி ஏதாவது பட்டால் அவங்கள பாதுகாப்பு படையிலேருந்து நீக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா இரண்டு மாதங்கள் மட்டுமே அவங்கள கண்காணிப்பாங்க. ஏன்னா அந்த இரண்டு மாதத்துக்குள்ள பாதுகாப்பு படையில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அவன் எந்த ஒரு தகவலும் வெளிநாட்டுக்கு சொன்னாலும் சரி, இல்லை அவனை யாராவது கடத்தி கொண்டு போய் அவங்ககிட்ட இருந்து தகவல் பெற்றாலும் சரி, அதனால எந்த ஒரு பயனுமே இல்லை. இரண்டு மாதத்துக்கு அப்புறமா அவனும் ஒரு சாதாரண மனிதனாக மாறிடுவான். அதுக்கப்புறமா அவன் எங்கே போனாலும் யாருமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு யோசனையை கிளிட்டிவ் லூசியஸ் கிட்ட சொல்கிறான். இதை கேட்டதுமே லூசியஸுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இருந்தாலும் எப்படி தன்னை காயப்படுத்திக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு மன்னர் கூட பாதுகாப்புக்கு பின்னாடியே போயிட்டுருக்கான் லூசியஸ். அப்போ திடீர்னு மன்னரோட தேர் வரும்போது தவறி அந்த தேருக்குள்ளே விழுற மாதிரி விழுந்துறான். இதன் விளைவாக லூசியஸோட தோள்பட்டையில் தேரோட வீல் ஏறி அவனோட தோள்பட்டை மிகவும் சேதமடையுது. அவனை சிகிச்சை செய்ய மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அவனை பார்த்த மருத்துவர், இவனோட தோள்பட்டை இதுக்கு மேலே முதல் மாதிரி பயன்படாது, இவன் ஒரு போர் வீரனாக இருக்க இதுக்கு மேலே தகுதி இல்லாதவனாக மாறிடுவான் அப்படின்னு ஒரு தகவலையும் கொடுக்குறாரு. இதன் விளைவாக லூசியஸை பாதுகாப்பு படையிலிருந்து தள்ளி வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா லூசியஸை இரண்டு மாதங்கள் இரவும் பகலும் கண்காணிக்க ஒரு சில வீரர்களை அங்கே நியமனம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு உத்தரவிட்ட படைத்தலைவன் அதே கையோட போய் அரசர்கிட்ட இப்படி ஒரு தகவலையும் சொல்கிறான். ஆனால் அரசருக்கு இப்போ இருக்கும் பாதுகாப்பு முறை தான் மிக சிறந்த பாதுகாப்பு முறைன்னு அரசர் நினைக்கிறாரு. அதை மாற்ற வேண்டான்னு அந்த தலைவன் கிட்ட அரசர் சொல்கிறாரு. இருந்த போதும் லூசியஸ் நம்ம படையிலிருந்து விலகிட்டான், அவனால் எந்த நேரமும் இந்த தகவல்கள் வெளிப்போக நேரலாம், அவனே சொல்லலாம், இல்லை அவனை கடத்திட்டு போய் கொடுமை பண்ணி எதிர்நாட்டு படை வீரர்கள் இந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம், இதன் மூலிமா உங்களுடைய பாதுகாப்புக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் அப்படின்னு அந்த படைத்தலைவன் சொல்கிறான். அப்படின்னா லூசியஸை கொன்னுருங்க, அவனால் எந்த ஒரு தகவலுமே வெளியே போகாது, அவன் ஒருத்தனுக்காக ஏன் இந்த படைமுறையே மாற்றணும், எனக்கு இந்த பாதுகாப்பு முறை தான் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு, இதுதான் மிகவும் பாதுகாப்பாக இருக்குன்னு அந்த மன்னர் நினைக்கிறாரு. அதனால் லூசியஸை கொல்றதுக்காக அந்த படை தலைவன் கிட்டேயே அவர் ஒரு உத்தரவையும் விடுறாரு. ஆனால் அந்த படை தலைவனுக்கு லூசியஸை ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா அவன் ஒரு ஆக சிறந்த வீரன். எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் லூசியஸை கொல்றதுக்கு அந்த படைத்தலைவனுக்கு மனம் இல்லை. இருந்த போதும் மன்னரோட உத்தரவாச்சே, அந்த லூசியஸை கொன்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி லூசியஸை கொல்றதுக்காக ஒரு சில வீரர்களை கூட்டிகிட்டு அந்த படைத்தலைவன் லூசியஸை தேடி போயிட்டு இருக்கான். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட லூசியஸோட நண்பன் கிளிப்டிஸ் லூசியஸ் கிட்ட ஓடி போய் இந்த தகவலை சொல்கிறான். அதை தெரிஞ்சுக்கிட்ட லூனியா உடனே ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, எப்படியும் சிறிது நேரத்துல எல்லாம் உங்களை கொன்னுருவாங்க, உங்களை கொன்னதையுமே நானும் இறந்து போயிடுவேன், நான் இறக்கும்போது உங்கள் மனைவியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், எப்படியாவது என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு லூசியஸ் கிட்ட மன்றாடி அலறா. லூசியஸ் எவ்வளோ சமாதானப்படுத்தினாலும் லூனியா சமாதானமாக மாட்டேங்கிறா. ஏன்னா உங்களுடைய இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணம்தான், என்னால் தான் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையே உருவாச்சு, உங்களுடைய படை வீரர்களே உங்களை கொல்ல வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு கதறி அழுறா லூனியா. சரி என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க லூசியஸும் லூனியாவும். அப்போது கிளிப்டிஸ் ஒரு ஐடியா கொடுக்குறான். நம்ம நாட்டில் வேலண்டைன் ஒரு பாதிரியார் இருக்கார். அவர் யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் பண்ண விருப்பம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. மன்னரோட உத்தரவையும் மீறி தன்னுடைய உயிருக்கு ஆபத்திற்கும் தெரிஞ்சுமே விருப்பப்படுற மனசுகளை இணைச்சி வைக்கிறாரு அந்த வேலண்டைன். அவர்கிட்ட போனோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார், எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அதை எதிர்கொண்டு அவர் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது, வாங்க அவர்கிட்ட போகலான்னு லூனியாவையும் லூசியஸையும் கிளிப்டிஸ் அந்த வேலண்டைன் கிட்ட அழைச்சிட்டு போகிறான். இவங்களோட கதையை கேட்ட வேலண்டைன் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு ஒரு சர்ச்சில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
லூசியஸை தேடி அந்த படைத்தலைவன் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு இருந்த சர்ச்சுக்கு போய் சேர்றான். சர்ச்சில் லூசியஸும் லூனியாவுக்கும் வேலண்டைன் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பார்த்து அந்த படைத்தலைவன் அதிர்ந்து போய் நிற்கிறான். இருந்த போதும் அவனுக்கு ஒரு மன நிம்மதி. ஏன்னா எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் லூசியஸை நம்ம கொல்ல போகிறோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்குள்ளே குத்திட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போது மன்னரோட உத்தரவையும் மீறி இப்படி அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு தெரிஞ்சால் மன்னர் இதனாலேயே அவனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுத்துருவாரு, தன்னுடைய கையில் இந்த கரை படியாது அப்படின்னு நினச்சி அந்த படைத்தலைவன் சந்தோஷப்படுறான். அதனாலேயே லூசியஸ், லூனியா மற்றும் அந்த பாதிரியார் வேலண்டைனையும் கைது செஞ்சு மன்னர்கிட்ட அழைச்சிட்டு போகிறான் படைத்தலைவன். அங்கே நடந்தது எல்லாம் சொன்ன படைத்தலைவன், வேலண்டைன் தான் இங்கே இந்த மாதிரி பல கல்யாணங்களை நம்ம நாட்டில் நடத்தி வைக்கிறாரு, விருப்பப்படுறவங்களுக்கு வேலண்டைன் சேர்த்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறான். இதில் கோபமான அந்த மன்னர் வேலண்டைன், லூசியா மற்றும் லூனியாவுக்கு மரண தண்டனை விதிக்கிறார். அதன் விளைவாக மூவருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்படுது. சரியா பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு தான் வேலண்டைன், லூசியஸ் மற்றும் லூனியாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா மக்கள்கிட்ட ஒரு புரட்சி வெடிச்சது. இந்த சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி மக்கள் போராடினாங்க. அதன் விளைவாக மன்னரும் இந்த சட்டத்தை ரத்து பண்ணார். தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்று தெரிஞ்சும் கூட விரும்பினவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் வேலண்டைன். அதனாலேயே அவர் இறந்தும் போனார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா கூட உண்மையாக ஒருத்தர் மேலே அன்பு வச்சு உண்மையாக ஒருத்தவங்களை நேசிச்சா கண்டிப்பாக வேலண்டைன் நம்மளை சேர்த்தி வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரோம் நகரம் முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அது அப்படியே நாடு முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அவர் இறந்த பின்னாடி கூட அவர் மேலே வச்ச நம்பிக்கை மக்கள்கிட்ட மாறவே இல்லைங்க. உண்மையாலுமே ஒருத்தரை நேசிச்சா கண்டிப்பாக வேலண்டைன் நம்மளை சேர்த்தி வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அதன் விளைவாக அவர் இறந்த பிப்ரவரி பதினாலு வேலண்டைன் டேவா கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதுவே காலப்போக்கில் காதலர் தினமாக மாறிப்போச்சு. காதலர் தினம் வரலாற்றில் இப்படித்தான் உருவாச்சு. இந்த வீடியோவோட கடைசியில் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, இந்த உலகத்தில் நீங்கள் யாரை வேணால் லவ் பண்ணலாம், அது உங்களோட உரிமை. நீங்கள் எப்படி லவ் பண்ணுறவங்க கிட்ட உங்களுடைய காதலை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்களுடைய அப்பா அம்மா கிட்டையும் உங்களுடைய காதலை சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, சண்டை போடுவாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் கடைசியில் உங்களுடைய காதலை அவங்க ஏற்றுப்பாங்க. எப்படி சொல்கிறேன்னா, சின்ன வயசில் உங்களுக்கு பேச தெரியாது, அழ மட்டும்தான் தெரியும். ஆனால் உங்களுடைய அழுகையை வச்சு நீங்கள் பசிக்கு தான் அழுகிறீங்களா, பயந்து அழுகிறீங்களா, இல்லை ஏதாவது ஒரு வலிக்காக அழுகிறீங்களான்னு கண்டுபிடிச்சவங்க உங்கள் அம்மா. நீங்கள் ஏதாவது ஒன்றை பார்த்து பயந்து நின்னப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று அப்பா இருக்க ஒன்றும் ஆகாதுன்னு தைரியம் சொன்னது உங்கள் அப்பா. கண்டிப்பாக உங்களோட காதலை அவங்க ஏற்றுப்பாங்க. என்ன கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான், பொறுத்துருங்க. ஏன்னா பெற்றவங்களோட ஆசீர்வாதத்தோடு நடக்கிற காதல் கல்யாணம் தான் உண்மையாலுமே வெற்றி பெற்ற காதல்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குங்க.
இணைந்திருங்கள். இது MrOTTRAN YouTube channel. நான் நவீன். நன்றி, வணக்கம்.